ஸோ பிக் பாஸ் லைவ்ல ரெண்டு முக்கியமான இன்சிடென்ட் நடந்தது. ஒரு பக்கம் ரெட் கார்பெட் ஃபார் ஜாக்லின் அது வந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ஒரு பக்கம் ராணுவ கிட்ட பல விஷயங்களை பற்றி பேசுகிறார். இந்த கேமை பற்றி எப்படிலாம் பண்ணணுன்றத ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. தயவு செய்து லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போட்டிருக்கேன். ஸோ ஆக்சுவலாக ஓட்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் ஓட்டிங்கில் இருந்தாங்க அந்த ரெட் கார்பெட்டில். முத்துக்குமரனை விட பதினாறு சதவீதம் அதிகமாக இருந்து ஜாக்லின் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், நூறு சதவீதத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கி இந்த ரெட் கார்பெட் டாஸ்க்கை போன வாரம் வெற்றி பெற்றார். இந்த டாஸ்க்கை ஃபஸ்ட்டு ஸ்டோர் ரூமில் வரும்போது சில பேர் எல்லாம் சவுண்டு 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 அப்படின்ற மாதிரி சவுண்டு சத்தம் கேட்டுட்டு இருந்தது. ஆனால் உள்ளே போய் ரெட் கார்பெட்டை எடுத்து பார்க்கும்போது ஜாக்லின் போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் அவங்களுக்கு காத்துட்டு இருந்தது அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. ஓகே, அப்புறம் வந்து எல்லாரும் உட்காந்துட்டு அந்த லெட்டரை படிக்கும்போது சில பேருக்கு டப டப டபன் வயிற்றுச்சலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக அன்ஷிதா, ஜெஃப்ரி, இன்னொரு நேம் நான் சொல்லலை, இந்த சில நபர்களுக்கு வயிற்றுச்சலாகவே இருந்தது அப்படின்றது யதார்த்தமான உண்மை. சரி, அதை வந்து கேப்டன் பாடிஸ்ட் பார்த்துட்டாரு. அதில் விஷாலுக்குமே கொஞ்சம் ஃபீல் இருக்கு, என்னது ரெட் கார்பெட்டா ஜாக்லினுக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு அப்படியே ஃபீஸ் போன பல்ப் எப்படி போகுமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. விஷால் வந்து அனௌன்ஸ் பண்ணி ரயன் போய் படிக்கிறார். படித்த உடனே ரெட் கார்பெட் அப்படின்னு ஒன்று ஜாக்லின் ஷாக் ஆயிட்டாங்க. என்னது எனக்கா, ஐ மீன் அது ஹாப்பினஸ் ஷாக்கா இல்லை சேட்னஸ் ஷாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேட்னஸ், சோகத்தின் ஆச்சரியம், அப்படி அதிர்ச்சி, சோகத்தின் அதிர்ச்சின்றதை வச்சுக்கலாமே. அந்த கேட்டகரியில தான் ஜாக்லின் இருந்தாங்க. அதில் குறிப்பாக அவங்க சொல்லும் போது யார் வேணாலும் வந்து அவங்க ரெட் கார்பெட் விரிக்கணும், அந்த ரெட் கார்பெட் தான் நடந்து போகணும் அப்படின்றது, அவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே செய்யணும் அப்படின்றத போட்டிருக்கு. இது போட்டவொடனே ஜாக்லின் ஒரு பக்கம் என்ன ஆகுதுன்னா டவுட் வருது, ஒரு வேளை நெகட்டிவோ நெகட்டிவாக இருக்கணும், வெளியே நெகட்டிவாக போயிருச்சோ அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. ஏன்னா அது வந்து அவங்க மைண்டில் ரெட் கார்பெட்னா ஜூலி அந்த இம்பாக்ட் ஞாபகம் வருது. ஆனால் இவங்க சீசன் செவன் அர்ச்சனான்ற இம்பாக்ட் வந்தால் இந்த ஞாபகமே வரக்கூடாது. ஜாக்லின் உங்களுக்கு உங்கள் இதுதான் எது எல்லா எந்த இடத்துலையும் தான் பாராட்டு கிடைக்கல, நாங்கள் இருக்கோன்ற மாதிரி சொல்லி அமைச்சிருக்காங்க, அதை கூட புரிஞ்சிக்காமல் இருக்கீங்களே அப்படின்றதான் தோணுச்சு. ரெட் கார்பெட் வேணாம் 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 வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்ல நான் ரயனை செலக்ட் பண்ணுறேன், ரயனை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்து வந்து இது பாசிட்டிவாக இருக்கும்ன்ற நெகட்டிவாக இருக்கும்னு ஃபீல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், மஞ்சரி, தீபக் சொல்கிறாங்க, ஏம்மா சிகப்பு கம்பளம் அப்படின்றது என்னம்மா அது, அது நல்லதுக்கு தாம்மா கொடுத்துருக்காங்க, நீ வேற கம்மனு பாசிட்டிவாக தான் வந்திருக்குது, பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணுன்ற மாதிரி இவங்க மூணு பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அது புரிஞ்சுக்குங்க அப்படின்றது தான். அதுக்கப்புறம் இந்த ரெட் கம்பளம், ஆனால் சில பேர் கடுப்பாகுது, ரெட் கம்பளம் வந்து போட்டுறாங்க.
போட்டு நடந்து போகும்போது சேரை ஒரு கையில் எடுத்துக்கிட்டு ரெட் கம்பல்லாம் சேரில் உட்கார்றது திரும்ப போகிறது, சேரில் உட்கார்றது போகிறதுன்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அன்ஷிதா என்ன உங்களை விரிக்க கூப்பிடுவாங்க போல இருக்கே, நான் சூப்பராக விரிப்பேங்க, அவ்வளோ அழகாக பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா விரிக்க விட்டா தான் தெரியும். இவங்க ஜூலின்னு நினச்சி ஜூலி மாதிரி நினச்சி இழு இழுன்னு இழுத்தாங்கன்னா யாருக்கு அடி வாங்குவோன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். ஆனால் அது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிருக்காங்க. ஏன்னா அது பாசிட்டிவாக எடுக்கிறதா நெகட்டிவாக எடுக்கிறதானே தெரில, அந்த கன்ஃபியூஷனில் தான் ஜாக்லின் ஒரு பக்கம் இருக்காங்க. ஓகே, அடுத்து முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட ரா ராணுவ கிட்ட ஒஸ்ட் பர்ஃபார்மரை பற்றி சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு Soundarya will be the worst performer. ஒன்றுமே பண்ண மாதிரி எனக்கு தெரில சௌந்தர்யா. So comparatively low. ரெண்டாவது ராயனுமே எதுவுமே பண்ணல இந்த இதுவில். ஸோ அதனால ராயன் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றத சொல்கிறார். ஐ மீன் டாஸ்கில் எதுவுமே பண்ணலன்னு சொல்ல முடியாது. ராயனை டாஸ்கில் எதுவுமே பண்ண முடியாது. பண்ண முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க டாஸ்கோட வின்னர் ஆயிருக்க மாட்டாங்க, பண்ணதால் தான் வின்னர் ஆயிருக்காங்கன்றதான் பேஸ் பாயிண்ட்டு. அந்த இடத்துல ஒஸ்ட் பெர்ஃபார்மரில் முத்துக்குமரன் ராயன் சொல்கிறதே தப்பாக தான் நான் பார்க்குறேன். ஓகே, இது ஒன்று. அடுத்து என்ன சொல்கிறாரு, ராயனோட கேம் பிளே சரி கிடையாது. இந்த வீட்டில் அவன் வந்து ஒரு நெகட்டிவான கேரக்டர் பண்ணியிருக்கான். அந்த நெகட்டிவ் கேரக்டரை வீட்டுக்குள்ளே வந்து அதை சேஞ்ச் பண்ணி அடுத்த கட்ட நகர்வுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற முயற்சி பண்ணுறான். அதை நான் இப்போ welcome பண்ணுறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அவன் இந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள் அது வந்து எப்படி கரெக்டாக இருக்கும்? ஒரு கூட்டணி தர்மத்துக்கு இந்த மாதிரி ஒரு செயல் செய்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்றதை சொல்கிறாரு. இது நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருக்காரு, எல்லார்கிட்டையும் கன்வே பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். போகிற போக்க பார்த்தா எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்தை கன்வே பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணுறாரு நீங்களே பார்த்துக்குங்க மக்களே. ஓகே, இதை நான் உங்ககிட்டயே விட்டுறேன். அதுக்கப்புறம் நான் சொன்னால் நீங்கள் சொல்கிறீங்கன்னு என்ன பண்ணுறாரு எல்லார்கிட்டையும் கன்வே பண்ணின்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, ஒன்று. அடுத்து இந்த வீட்டில் பல பேர் நடிச்சிட்டு இருக்காங்க, ஆனால் நம்ம நடிக்கிறது கிடையாது. இந்த வீட்டில் இந்த கேமை நடிக்காமல் அவங்க என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு கேம் விளையாடுறது ஒரு சில கேட்டகரிஸ் தான் இருக்குது. ம ஜாக்லினாக இருக்கட்டும், மஞ்சரியாக இருக்கட்டும், தீபக் அன்று நான், இந்த நாலு பேர் தான் இந்த கேமுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி கேமை விளையாடிட்டு போகிறாங்க அப்படின்றது நான் பார்க்குறேன். இதில் கேமுக்குள்ளே வந்து நடிக்கிற கேட்டகரியில் அன்ஷிதா நம்பர் ஒன் இருக்காங்க, சௌந்தர்யா நம்பர் டூ இருக்காங்க, மூணாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரயன். இவங்கெல்லாம் வெளியே இருக்கிறத நினச்சி பயப்படுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அங்கே உடைக்கிறார். ஓகே, அங்கிருந்து வந்துட்டு இந்த டாஸ்க்கை பற்றி டீட்டெயில் டிஸ்கஷன் போகும்போது இதில் வந்து டாஸ்கில் நிறைய ஃபவுல் கேம் விளையாடினது யாருன்னா அன்ஷிதா தான் அப்படின்றது ராணுவ பேசுகிறார். ஆமாம், அன்ஷிதா தான். பட் அவங்க வந்து கொஞ்சம் ஒழுங்காக விளையாடி இருக்கணும், அது எல்லாமே மக்கள் பார்ப்பாங்க, மக்கள் தான் முடிவு எடுப்பாங்க. ஸோ இதில் அறம் அறம் தான் இந்த கேமை பொறுத்தவரையும் யாருக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. யார் யார் வந்து யார் யார் அட்டாக் பண்ணி யார் அந்த இடத்துல ஒரு நல்ல முடிவோ இந்த முடிவோ எடுக்கிறாங்கன்றது தான் முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், மொதல் நாள் நாலு பேராக இருக்கும் நாங்கள், ரயன் நீ போயிட்டு ராணுவ நீ போயிட்டு கல் எடுத்துகிட்டு வர, உன்னை அட்டாக் பண்ணாமல் உன் கூட இருக்கிற நபர் அட்டாக் பண்ணாலே அது அவங்க அப்படின்றத சொல்கிறாரு. அப்போ நாலு பேர் வந்து அவங்க ஒருத்தர் அட்டாக் பண்ணும்போது அது எப்படி ஃபேராக இருக்கும்? அது தப்பு தானே. அதை வந்து விஜய் சேதுபதி வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுவார். இன்னொரு பக்கம் நாங்கள் சிக்ஸ் த்ரீ ஆடணும்ல, அதில் நாங்கள் ஃபேராக விளையாடி இருக்கோன்ட்டு, அது தப்புனா இதுவும் தப்பு முத்து. இதை வந்து நீங்கள் எப்படின்னா ஈக்குவேட் பண்ணாதீங்க.
சிம்பிள். முத்துக்குமரன் சொல்கிறாரு, மஞ்சரியை வந்து மூணு பேர் அட்டாக் பண்ணாங்க, மூணு டீம்லேருந்து அட்டாக் பண்ணாங்க, அதனால தான் நாங்கள் டீல் போடுற கட்டாயம் வந்துச்சுன்னு சொல்கிறார். இப்போ அந்த மூணு பேர் அட்டாக் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. அது தப்புனா இந்த இடத்துல மூணு விசஸ் ஆறுன்னு இதுவே தப்பு. அதில் நீங்கள் எத்தனை போய் எத்தனை பேர் போய் அட்டாக் பண்ணீங்கன்றது மேட்ரு கிடையாது. தப்பு தப்பா, அதில் நாங்கள் மூணு பேர் தானே போய் ஹேண்டில் பண்ணோம், அதுக்குன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. ஆனால் இது தப்பு தானே முத்தோ, ஆறு விசஸ் மூணுன்றது தப்பு தானே, நீ அது தப்புன்னு ஏன்னா இதுவும் தப்பு. அங்கே ஒருத்தரை மூணு பேர் அட்டாக் பண்ணாங்க, நீங்கள் ஆறு பேர் போய் பிடிக்கல தான் ஸ்ட்ரகிள், நீங்கள் மூணு பேர் லாக் பண்ணிட்டா அப்போ என்ன பண்ணுவீங்க? ரெண்டு டீமும் பகிர்ந்துக்கிறது அது ஃபேரா அப்படின்ற ஒரு பாயிண்ட் வருது இல்லை. அது ரெண்டுத்துமே அவர் என்ன பண்ணுறாருன்னா, நாங்கள் கரெக்டாக விளையாடி இருக்கோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காரு. கரெக்டாக விளையாடணும், நாங்கள் அப்படி பண்ணல அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயமா தோணுது. அதையும் நான் என்கிட்ட சொல்லிட்டேன். ஒரு விஷயமா என்னன்னா, இது என்னன்னா வீக்கெண்டுக்கு ஒரு கண்டென்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பண்ண மாதிரி எனக்கு தோணுது மக்களே. இது என்னோட பர்ஸ்பெக்டிவ். ஓகே, எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே தப்பு தான். நான் அதை வந்து தப்பு, நான் இது தப்பு, நான் பண்ண தப்பு கிடையாதுன்னு பேசக்கூடாது. ரெண்டுமே தப்பு அப்படின்றது தான் பாயிண்ட்டு. இன்னொரு பக்கம் இந்த கேமில் யார் அறம் சார்ந்து விளையாடுறா, அறம் தாண்டி விளையாடாமல் அப்படியே அதுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறது யார் அப்படின்னு பேசுகிறாரு. எனக்கு இன்னொரு டவுட்டுமே இருக்குது. ரெண்டாவது வாரத்தில் முத்துக்குமரன் வந்து பெண்கள் ஆப்போசிட்டாக போனதுக்கப்புறம் இந்த அறம் பேச்சு யாரோ வந்து சொல்லியிருப்பாங்க, ஜாக்லினோ இன்னொருத்தர் யாரோ சொல்லியிருக்கும் போது அதுக்கு ஒரு முடிவு எடுத்துகிட்டு வர, அந்த கேமுக்குள்ளே நான் அறத்தை கொண்டு வர மாட்டேன்னு சொல்லியிருப்பார். ஓகே, கேமுக்குள்ளே அறத்தை கொண்டு வர மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் இந்த இடத்துல அந்த அறத்தை பற்றி பேசுறாரு. எனக்கே அந்த இடத்துல கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. அங்கே ரெண்டாவது வாரம் அதை சொன்னாரு, இந்த இடத்துல அது பேசுறாரு. ஒன்று அதில் இருக்கணும், இல்லை இதில் இருக்கணும். தேவைன்னா தேவை தேவைன்னப்ப இதை எடுக்கிறோம், தேவையில்லாதப்ப அது விட்டுறோம் அப்படின்னும் போது அது எனக்கு என்னன்னு தெரில. அதை நான் ஜஸ்ட் ஒரு கம்பேரிஷன் தான், அதை நீங்கள் முடிவு பண்ணீங்க இந்த இதா அப்படின்ற ஒரு கம்பேரிஷனில் நடந்த நிகழ்வுகளை சொல்லிடுறேன். ஓகே, இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இதில் வந்து பண்பு ரொம்ப முக்கியம் ராணவ். இதில் வந்து நம்ம எந்த மாதிரி அணுகிறோம், இதில் நண்ப பண்பாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கேமில். அதுக்கேற்ற மாதிரி இருந்து பிஹேவ் பண்ணிட்டு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத பயங்கரமாக சொல்லிக்கிட்டு ராணுவுக்கு புரிய வைக்கிற இதில் ட்ரை பண்ணிட்டு இருக்கார், புரிய வச்சிட்டு இருக்கார். இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த நிகழ்வுகள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.